Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். புதிதாக பிறந்துள்ள இந்த தமிழ் புத்தாண்டு மாதத்துல நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் ஒரு சில இருக்கு. அதுல மிக முக்கியமாக இந்த ஆண்டு சிறப்பாக அமைய என்ன வழிபாட்டை செய்ய வேண்டும், நாம் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் தீர என்ன பரிகாரமானது செய்யப்பட வேண்டும், அது மட்டுமல்லாமல் இந்த மாதத்துல நாம் செய்ய வேண்டிய தானங்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த சித்திரை மாதம் முதல் நாள் அன்றே சூரிய பகவான் மேஷ ராசிக்கு செல்லக்கூடிய மாதமாகும். இந்த ஆண்டு குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு ஆண்டு துவங்கி இருக்கின்றது. சித்திரை மாதம் என்றாலே பெரும்பாலும் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம். சூரிய பகவான் தன் முழு சுயரூபத்தையும் காண்பிக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்துல கண்டிப்பாக இறை வழிபாட்டை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ரூபத்துல இறை வழிபாட்டை செய்து கொண்டேதான் இருக்கின்றோம். நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயல்ல தெய்வத்தினுடைய அருள் கண்டிப்பாக இருக்கும். சாதாரணமாக நம்மை அறியாமலேயே ஒரு தெய்வத்துடைய வார்த்தைகளை நம்ம அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்போம். அதுவும் ஒரு வகையான வழிபாடுதான். ஒரு சிலர் மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு சிலர் ஆலயங்களுக்கு செல்வார்கள், ஒரு சிலர் தீபம் ஏற்றுவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். இப்படியாக தெய்வத்தை நினைத்து நாம் எந்த செயலை செய்தாலும் நிச்சயமாக அது வழிபாடாகவே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அகத் தூய்மையோடும் புற தூய்மையோடும் நாம் செய்யக்கூடிய வழிபாடு நிச்சயமாக இறைவனை சென்றடையும். இந்த மாதத்துல முருகப்பெருமானை நினைத்து வழிபடக்கூடியவர்கள் நிச்சயமாக அவர்கள் கேட்ட விரும்பிய அனைத்தையுமே பெற்று விடுவார்கள். ஒரு சிலருக்கு இஷ்ட தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் திகழக்கூடியவர் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு நம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்க அனுதினமும் முருகப்பெருமானை நினைத்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நாம் உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை தினமும் 6 முறை மட்டும் கூறினால் போதுமானது. இந்த நேரத்துலதான் சொல்ல வேண்டும் அப்படின்ற எந்த விதமான நிபந்தனையுமே கிடையாது. முழு மனதோடு முருகப்பெருமானை ஒரு கணம் மனதில் நினைத்து காலையில படுக்கையை விட்டு எழுந்த உடனே கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். அல்லது படுக்க போவதற்கு முன்னதாக இரவு நேரங்கள்ல இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு பிறகு தூங்க செல்லலாம். இல்ல நான் விளக்கேற்றிய பிறகுதான் சொல்ல முடியும் அப்படின்னு நினைப்பவர்கள் மாலை 6 மணிக்கு மேலாக உங்க பூஜை அறையில விளக்கேற்றி முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். மாதவிடாய் சமயங்கள்ல கூட பெண்கள் மந்திரங்களை உச்சரித்து கொண்டே இருக்கலாம். அதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. அப்படி முருகப்பெருமானை முழு மனதோடு இந்த மந்திரத்தை சொல்லி நாம் வழிபடும் பொழுது நிச்சயமாக முருகப்பெருமானின் பரிபூரணமான அருளை நம் வாழ்க்கையில பெற்றுவிடலாம். இதனால் சிறப்பான முன்னேற்றத்தையும் நல்ல வாழ்க்கையையும் தடையில்லாத பெரிய வாய்ப்புகளையும் நம்மால் பெற முடியும். மந்திரம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஆறுமுகம் அனுதினம் தரும் ஏறுமுகம். இந்த ஒரு வரி மந்திரத்தை கண்டிப்பாக நாம் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். உச்சரித்து கொண்டே இருக்க முடியாதவர்கள் 6 முறை மட்டுமாவது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதே போல நமக்கு இருக்கக்கூடிய முன்ஜென்ம பாவங்கள் தீர நிச்சயமாக ஏதாவது ஒரு வழிபாட்டை, பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். ஒவ்வொருவருக்கும் முன்ஜென்ம பாவம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருப்பவர்கள் தொட்ட காரியம் எதிலேயும் வெற்றியை அடைய முடியாது. சுப காரியத்துல தடை இருக்கும். மற்றவர்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கூட இவர்களுக்கு கடினமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பானது அமையும். எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் அது வெளியே தெரியாமல் கெட்டவர்கள் என்ற பெயரையே அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். கஷ்டத்திற்கு மேல் கஷ்டமானது இருந்துகிட்டே இருக்கும். நிம்மதி அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லாமல் இருக்கும். இப்படிப்பட்ட கஷ்டங்களை அனுபவிப்பதற்கு அவர்களுடைய முன் ஜென்மத்துல அவர்கள் செய்த பாவங்கள் தான் காரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த கஷ்டங்களை தவிர்ப்பதற்கு நம்முடைய முன்னோர்கள் தானங்களை செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். நம்மால் இயன்ற தானங்களை பிறருக்கு செய்வதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகளும் பாவங்களும் குறையும் என்பது ஒரு நம்பிக்கை. அப்படி நம்முடைய கர்ம வினைகள் முற்றிலுமாக நீங்க நிம்மதியான வாழ்க்கையை பெறுவதற்கு இந்த சித்திரை மாதத்துல சில விஷயங்களை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லும் போதே அது உஷ்ணம் நிறைந்த மாதம். அதனால சித்திரை மாதத்துல நம்மால் இயன்ற குளிர்ச்சியான பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும். இதுல மிக முக்கியமானது மோர். இந்த மோரை முடிந்தவரை தானமாக கொடுங்கள். அல்லது இப்போது கிடைக்கக்கூடிய பழ வகைகளை தானமாக கொடுக்கலாம். அதாவது குளிர்ச்சியான பழ வகைகளை தானமாக கொடுக்கலாம். அதே போல இனிப்பு கலந்த பானக்கத்தையும் தானமாக கொடுக்கலாம். ஏன்னா இந்த மோரும் பானக்கமும் எவ்வளவு உஷ்ணம் இருந்தாலும் அது உடனே தணிக்கக்கூடியது. யாரெல்லாம் அதை வாங்கி குடித்து விட்டு குளிர்ச்சி அடைகின்றார்களோ அதன் மூலம் நம்முடைய பாவங்களும் குறைந்து நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதே போல நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் பெரும் பலனை நமக்கு கொடுக்கும். இயலாதவர்கள், இல்லாதவர்கள், ஆதரவற்றவர்கள், ஊனமுற்றவர்கள், இவர்களுக்கு பசித்தவர்களுக்கு உணவு வாங்கி தர வேண்டும். இப்படி தருவதன் மூலமாகவும் நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கும். நமக்கு தெரிந்தவர்கள், நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய குடும்பங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தால் அது நிச்சயமாக எந்த பலனையும் கொடுக்காது. நமக்கு தெரியாத அறிமுகம் இல்லாதவர்களுக்கு, சாப்பாட்டிற்கே கஷ்டப்படுபவர்களுக்கு நாம் சாப்பாடு வாங்கி கொடுத்து அவர்களுக்கு அந்த பசியை போக்கும் பொழுது நம்முடைய முன் ஜென்ம பாவமானது நீங்கும். இந்த தானங்களை சித்திரை மாதம் முழுவதுமே நம்ம செய்யலாம். அதனால எந்த விதமான தவறுமே கிடையாது. ஒரு நாள் மட்டும்தான் எனக்கு செய்ய முடியும், அந்த அளவுக்கு தான் எனக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினைப்பவர்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல செய்தால் கூடுதல் சிறப்பு கிடைக்கும். தமிழ் வருடத்துடைய முதல் மாதமாக திகழக்கூடிய இந்த சித்திரை மாதத்துல இது போன்ற தானங்களை நாம் செய்வதன் மூலம் கர்ம வினைகள் முற்றிலும் நீங்கும். முழு மனதோடு இந்த தானங்களை நாம் மகிழ்ச்சியோடு செய்ய வேண்டும். அது ரொம்பவே முக்கியமானது. அது மட்டுமல்லாமல் இந்த சித்திரை மாதத்துல உஷ்ணம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதனால இந்த உஷ்ணத்திற்கு சம்பந்தப்பட்ட பொருட்களை தானமாக கொடுக்கலாம். குடை, செருப்பு, விசிறி, தண்ணீர் இது போன்ற பொருட்களை நாம் தானம் செய்யும் பொழுது சூரிய பகவானுடைய அருள் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் இருக்கும். அது மட்டுமல்லாமல் குடும்பத்துடைய தலையெழுத்தே மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதே போல இந்த சித்திரை மாதத்துல பானையில தண்ணீர் வைப்பது, தண்ணீர் பந்தல் அமைப்பது இது போன்றவற்றையும் நாம் செய்யலாம். அதுபோல உங்கள் வீட்டை தேடி வரக்கூடிய ஜீவராசிகளுக்கு கண்டிப்பாக தண்ணீர் வைக்க வேண்டும். தண்ணீரை விட சிறந்த தானம் இந்த மாதம் எதுவுமே கிடையாது. வாயில்லாத ஜீவராசிகள், பறவைகள் போன்றவற்றிற்கு மொட்டை மாடியில வீட்டு வாசல்ல தண்ணீர் வைத்து அவற்றிற்கு உண்டாகும் தாகத்தை தணிக்கும் பொழுது நாம் நிச்சயமாக அதற்குண்டான பெரும் பேற்றை பெற்றுக்கொள்ளலாம். பசுக்களுக்கு கஞ்சி தண்ணீரை வீணாக்காமல் தினமும் தானம் அளிப்பது ரொம்பவே நல்லது. வாழைப்பழம், பச்சரிசியுடன் கலந்த வெல்லம், கீரை கட்டு, புல் போன்றவற்றை பசுக்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அதே போல தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் தான். காலையில குளித்து முடித்து விட்டு வீட்டில் பூஜை அறையில் நாம் பூஜைகளை செய்து முடித்து பிறகு கோவிலுக்கு சென்று உங்களுடைய பிரார்த்தனைகளை முடித்த பிறகு உங்களால் முடிந்த அளவிற்கு உணவை வாங்கி தானமாக கொடுங்கள். அன்னதானம் கொடுப்பது மட்டுமல்லாமல் அதோடு சேர்த்து தண்ணீரையும் தானமாக கொடுங்கள். இப்படி கொடுக்கும் பொழுது சிரித்த முகத்துடன் வாங்கக்கூடியவர்களுடைய மனது சாந்தி பெறும், மகிழ்ச்சி அடையும். இதனால் உங்களுக்கும் திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்படும், நல்வாழ்வை பெற்றுவிடலாம். அதனால இவ்வளவு சிறப்புமிக்க இந்த சித்திரை மாதத்துல நாம் என்ன செய்ய வேண்டும், அதை நாம் கண்டிப்பாக செய்துவிட்டால் நிச்சயமாக இறை அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.